Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஹோட்டல் சுவையில் இருக்கிற ரசப்பொடி தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற ரசம் மாதிரியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசப்பொடியில் ரசம் வச்சோம்னா. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ரசப்பொடி செய்கிறதுக்கு நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் வந்து தனியா, ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் வந்து வரமிளகாய். இது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நான் வந்து எல்லாமே இதே கப்பு அளவில் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இது அரை கப்பு வந்து மிளகு, அரை கப்பு சீரகம், இது வந்து ஒரு கப்பு வந்து கருவேப்பிலை, நல்லா வந்து பச்சை கருவேப்பிலை நல்லா நம்ம கழுவி அலசி வச்சுருக்கேன் நான். இது வந்து ஒரு கப்பு. இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம், இது போல் ஒரு மூணு துண்டு கட்டி பெருங்காயம். இந்த ரசத்துக்கு வந்து நம்ம கட்டி பெருங்காயம் தான் போடணும். தூள் பெருங்காயம் போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பேன் ஒன்று வச்சிடலாம். இதில் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இதில் நான் ஒரு கப் தனியா எடுத்து வச்சுருக்கேன். இந்த தனியாவை நம்ம இதிலே போட்டுடலாம். நம்ம வந்து தீ கம்மியாக வச்சு பொறுமையாக இதெல்லாம் வறுக்கணும். அதிகமாக தீ போட்டு தீஞ்சிடக்கூடாது. இப்போ இதை நல்லா பொறுமையாக வறுக் வறுக்கலாம். இது ரொம்ப அப்படியே செவந்து வரணும்லாம் கிடையாது. கொஞ்சம் நல்லா கையில் சுட்டால் அப்படியே இப்படி சூடு ஜாஸ்தியாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நல்லா இப்படி வறுத்துக்கலாம். இப்போ இந்த தனியாவை நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நான் வந்து சிம்மிலே தான் வச்சு வறுப்பட்டுன்னு இருக்குது இது. அதே மாதிரியே நீங்களும் இதே போல் தான் வறுக்கணும். அதிகமான தீ போட்டால் ரசமே நல்லா இருக்காது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ இதுலேயே ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் கொட்டிடலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம தீ குறைவாக வச்சு வறுத்துடலாம்.
இப்போ இந்த துவரம் பருப்பையும் நல்லா வறுத்துட்டோம். இந்த அளவுக்கு தான் வறுப்படணும், அதிகமாக சிவப்பாக ஆகக்கூடாது இது. அவ்வளோதான், இது வறுப்பட்டுச்சு. இதையும் எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ ஒரு கப்பு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். எதுவுமே நம்ம வந்து இதில் எண்ணெய் போட்டு எதையுமே வறுக்கலை, வெறும் கடாயில் தான் நம்ம வறுக்கிறோம். எண்ணெய் போட்டு வறுக்கக்கூடாது. பெருங்காயம் மட்டும்தான் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுக்கணும். மீதி எல்லா பொருளுமே அப்படியே வெறும் கடாயிலே தான் வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த வரமிளகாவும் நம்ம வறுத்துட்டோம், இதையும் எடுத்து கொட்டிடலாம். இப்போ வந்து அரை கப்பு மிளகு. நம்ம வந்து பருப்பு, தனியா, மிளகாய் இதெல்லாம் ஒரு கப்பு எடுத்தோம். மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து அரை கப்பு, அதில் பாதி தான் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ நான் வந்து அரை கப்பு மிளகு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பாதி வறுப்பட்ட பிறகு தான் நம்ம இதிலேயே சீரகம் போடணும். ரெண்டும் ஒன்றா போட்டோம்னா சீக்கிரமாக சீரகம் வந்து தீஞ்சு போயிடும். இப்போ இது பாதி வறுப்பட்டுச்சு. இதிலே வந்து நம்ம அரை கப்பு சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகு சீரகம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது பாதிக்கு மேலே வறுப்பட்டுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் இதில் போட்டுடலாம். வெந்தயம் அதிகமாக போடக்கூடாது, அப்புறம் ரசம் வந்து கசப்பாயிடும். இப்போ இந்த மிளகு சீரகம் வெந்தயம்லாம் நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்து கொட்டிடலாம். மிளகு வந்து பொரியக்கூடாது, நல்லா சூடானால் போதும். பொரிஞ்சிச்சுன்னா தீஞ்ச வாசனை வந்துடும். அவ்வளோதான், கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதிலே வந்து நம்ம கருவேப்பிலையை வறுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தீ வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திடலாம். ஏன்னா இந்த கருவேப்பிலை தீ ரொம்ப கம்மியாக போட்டு வதக்கணும்னா அந்த அளவுக்கு வறுப்படாது. இது கொஞ்சம் வந்து நல்லா உடையிற மாதிரி வறுப்படணும். அப்போ தான் நம்மளுக்கு தூள் ஆகும். அதனால் வந்து இதுக்கு நம்ம தீ கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இப்போ இந்த ஈரெல்லாம் நல்லா இழுத்துட்டு நல்லா கொஞ்சம் மொ மொறுமொறுப்பாக வரணும். இதுக்கு மட்டும் நம்ம தீ அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மறுபடியும் தீ குறைச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தை வந்து இதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். பெருங்காயத்துக்கு மட்டும்தான் நம்ம எண்ணெய் விடுறோம். இதை நல்லா திருப்பி விட்டு நல்லா இதை வறுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா தூள் ஆகும். நம்மக்கிட்ட இந்த கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைக்கும் போது தான் போடணும். நம்ம வந்து வறுப்படும் போது போட்டோம்னா தீஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரியணும் இது இந்த அளவுக்கு. இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிட்டோம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியது தான். இப்போ நம்ம எல்லா பொருளையும் நம்ம வறுத்து நல்லா ஆற வச்சிட்டோம். பாருங்கள், நல்லா எப்படி மொட மொடன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இது எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக இருக்குது. இப்போ நல்லா கமகமன் வாசனையோடு இந்த ரசப்பொடி ரெடி ஆகிடுச்சி. இந்த ரசப்பொடியை போட்டு நீங்கள் நல்லா ரசம் வச்சு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.